கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு வார்த்தை என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்தில் தியானிக்கும் போது தான் கர்த்தர் இந்த ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார். வாங்க வார்த்தைக்குள்ள கடந்து போகலாம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகார வசனங்கள் ஒன்று. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மிகப்பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆமேன். யாரெல்லாம் வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? ஆம், கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கார். என் அன்பு மகனே, அன்பு மகளே, இன்னைக்கு நீ பயந்து கொண்டிருக்க காரியத்தை குறித்து நீ வந்து பார்த்தோன்னா இதுக்கப்புறமும் நீ பயப்படாத. ஏன்னா அப்பா நான் உனக்கு வந்து பார்த்தோன்னா கேடகமாக இருக்கிறேன், உனக்கு மிகப்பெரிய பலனாக நான் வந்து பார்த்தோன்னா இருக்கிறேன். இதுக்கப்புறமும் நீ இதை குறித்து நீ கவலைப்படாத. என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நான் வந்து பார்த்தீங்கன்னா திக்கட்ட சூழ்நிலை மாட்டிக்கொண்டு இருக்கேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, அவங்களுக்கு எதிர்க்க என்கிட்ட பலன் இல்லைன்னு சொல்லிட்டு நீ குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கலப்பா. இன்னைக்கு நான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலனாக உனக்கு இருக்கேன். இதுக்கப்புறமும் நீ வந்து பார்த்தீங்கன்னா பயந்து புலம்பிக் கொண்டு இருக்காத, அப்பா நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக்கொண்டு இருக்காருங்க. இன்னைக்கு நீங்கள் இதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறமும் நீங்கள் இதை குறித்து கவலையும் பட வேணாம், பயப்பட வேணாம். ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார் என்று வாக்குத்தத்தத்தை கொடுக்குறார். ஸோ அவர் கொடுத்த வார்த்தைகளையும் வசனங்களையும் நீங்கள் விசுவாசிச்சு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் தாமும் நம்ம கேட்ட வார்த்தைகளையும் வசனங்களையும் ஆசீர்வதிப்பார். தேவ சுந்தரம் கிடைச்சும். God bless you.